இந்தியா பாகிஸ்தான் போர் அந்த ஒரு பதற்றத்தை தணிக்கிற வகையில் போர் நிறுத்தத்தை இரு நாடுகளும் அறிவித்திருக்கின்றன. இதை அறிவித்த இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அப்படிங்கிறவர் அவர் மேலே போர் வேண்டும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் தங்களுடைய வன்மத்தை பொழிகிற ஒரு நிகழ்வும் நடந்திருக்கிறது. இதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். ஒரு போர் என்பது அது வீடியோ கேமில் நடக்கிற மாதிரி ஃப்ளைட்டுகள் குண்டு போடுவது, அதனால் எதிரி நாட்டு விமானங்கள் அழிக்கப்படுவது, இதெல்லாம் வந்து வலிக்காத வேலை. அது ஒரு நாட்டின் அது ஒரு நாட்டில் நடக்கலை, அது வந்து வெறும் விர்ச்சுவல் வேர்ல்டில் நடக்குது. ஸோ கேம் விளையாடுகிறவர்களுக்கு ஒரு த்ரில், ஒரு வகையான உற்சாகம் இருக்கலாம், கைத்தட்டல் இருக்கலாம். ஏன் அது ஒரு திரைப்படத்தில் இருந்து பார்த்தாலும் கூட ஒரு வகையான கூஸ்பம்ப், ஒரு பெரிய இது கிடைக்கலாம். ஆனால் நடைமுறையில் நாடுகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய போர் என்பது அடித்தட்டு மக்களினுடைய வாழ்வாதாரத்தை தான் வேட்டு வைக்கும், அதைத்தான் காலி செய்யும். மேல்தட்டத்தில் இருக்கிறவர்களுக்கும் காலி செய்யும், அதுவும் மா மாற்று கருத்து இல்லை. யார் வீட்டில் எது விழுந்தாலும், ஏன் குடிசையில் விழுந்து குடிசை உடைந்தாலும் சரி, மிகப்பெரிய மாளிகை விழுந்து மாளிகையில் குண்டு விழுந்து மாளிகை உடைந்தாலும் சரி, ரெண்டு பக்கமும் பாதிப்பு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் பொருளாதார ரீதியான பாதிப்புகள், உயிர் போகிற பாதிப்புகள் எல்லாம் ஒப்பீட்டு அளவில் எளிய மனிதர்களுக்குத்தான் உண்டு. பிரச்சனை ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு வசதி படைத்தவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிரச்சனை ரொம்ப முற்றிற்று அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தை, பணத்தை ஓரளவுக்கு வித்ட்ரால் பண்ணி சேகரித்து தனக்கு வைத்து கொள்ள வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது, அது வைத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தன்னிடம் இருக்கக்கூடிய உழைத்தால் தான் வாழ்வுன்னு இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு அப்படி ஒன்றும் அது சாத்தியம் இல்லை. அப்போ போரை ரொம்ப உல்லாசமாக, அது வந்து ஒரு இனிமையான விஷயம், அது வந்து ஒரு வெற்றிக்கான ஒரு களிப்பை தருவது, நாம் எதிர்த்து தாக்க வேண்டும், நம் மீது வீசப்பட்ட ஒரு களங்கம், அதை நாம் துடைப்பதற்கு போர் செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வகையான ஒரு போர் வேட்கை சமூக ஊடகங்களில் சிலருக்கு ஏற்பட்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த வேட்கை என்பது ஒப்பீட்டளவில் வடநாட்டை விட தென்னாட்டில் கூட குறைவு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அந்த வேட்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் தந்தி டிவி மாதிரியான ஊடகங்கள், பல்வேறு ஊடகங்கள், ஒன் இண்டியாவிலேருந்து பல்வேறு ஊடகங்கள் போட்ட டைட்டில்கள் எல்லாமுமே வந்து அளிக்கப்பட்ட அந்த இலக்குகளை, கிடைத்த தகவல்கள் சரியா அது உண்மையா அப்படிங்கிறத பற்றி எந்த டபுள் செக்கும் கிடையாது. அடித்து வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தான், நள்ளிரவில் நடந்த தாக்குதல், பின்னி பெடல் எடுத்த இந்தியா அப்படின்னு சொல்லி விதவிதமாக டைட்டில் போட்டாங்க. அப்போ அவர்களே வந்து ஒரு கேமை, ஒரு வர்ணனையாளர் எப்படி வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்ததுன்னா எவ்வளவு சுவையாக, அதுவும் சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு இந்தியாவினுடைய வீரர், அதை வந்து சுவாரஸ்யமாக ஒரு கமெண்டேட்டர் சொல்றாருன்னா எப்படி வக்கணையாக பேசுவாரோ அந்த மாதிரியான ஒரு உணர்வோடு இருக்கிறதோ இல்லையோ அவ்வளவு ஊதி பெருக்கி பேசினார்கள். அதற்கு மாற்றாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரகமே என்ன சொன்னுச்சுன்னா, உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பாதீர்கள், வீடியோ கேமெல்லாம் எடுத்து போட்டு விண்ணில் வெடி வெடித்தது, இப்படிலாம் தாக்குதல் நடந்ததுன்னு சொல்லி பல்வேறு நபர்கள் பொய்யான செய்திகளை சமூக ஊடகங்களில் பரப்பினார்கள். இப்போ இதையெல்லாம் இது வந்து சாதாரணமாக தனிநபர்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் செய்கிறார்கள்னு சொன்னால், மிகப்பெரிய நிறுவனங்கள் தந்தி மாதிரியான ஏபிவி நாடுங்கிற மாதிரியான அந்த இணையதளங்கள், பல்வேறு இணையதளங்கள், பல்வேறு நபர்கள் பொய்யான செய்திகள், அதாவது அது உண்மையா அது சரியா முழுவதும் அதை வந்து அங்கீகரிக்கப்பட்ட தகவலா எதுவும் தெரியாமல் கிடைக்கிற சிறு தகவல்களையோ அல்லது இல்லாத தகவல்களையோ இட்டுக்கட்டி செய்கிற வேலையெல்லாம் செய்தார்கள். இப்போ இந்த அந்த மிகப்பெரிய ஜோதிக்குள் நாம் எதுவும் போய் நம்ம அதை வந்து ச சரிப்படுத்துவதோ அதை அவர்களை வந்து நெறிப்படுத்துவதோ நமக்கு இயலாத காரியம். அப்போ அந்த மாதிரியான ஒரு தேசபக்தி வேட்கை அவர்கள் அந்த ஊடகங்கள் வந்து அது ஒரு கொழுந்து விட்டு எரியும் தீக்குள்ள வந்து அப்படி நெய் வார்ப்பது மாதிரி அந்த வேள்விக்குள் ஒரு நெய் வார்க்கிற வேலையை இந்த ஊடகங்கள் செய்தது. அது இவர்களுக்கு வலதுசாரி கூடாரத்துக்கு தேவையாக இருந்தது. ஆனால் அடிப்படையில் என்ன பிரச்சனை? நீங்கள் ஒன்றும் வேண்டாம், ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். கடந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி சீனாவுக்கும் அண்டை நாடான அல்லது சீனாவின் பிரதேசம் என்று சீனா கருதுகிற தைவானுக்கும் இடையில ஒரு அன்ரெஸ்ட், அதை பற்றி டிடபிள்யூன்னு சொல்கிற ஜெர்மனிய நிறுவனம் ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிடுகிறது. அவர்களுடைய அந்த அந்த டாக்குமெண்ட்ரியினுடைய அடித்தளம் என்ன அப்படின்னா, தைவானிலிருந்து செமிகண்டக்டர்ஸ் அதிகமாக தயாரிக்கப்படுகிறது. அது அதுதான் முக்கியமான பொருள். எல்லா பொருட்கள்லையும் செமிகண்டக்டரினுடைய பங்களிப்பு எலக்ட்ரானிக் கூட்ஸில் அதோடைய முக்கியமான பொருள். அப்போ தைவானுடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் எலக்ட்ரானிக் கூட்ஸ் இயங்க வேண்டும் என்றால் அந்த இது வேணும். ஆனால் அதை விட முக்கியமானது ஆன்டிபயாட்டிக், இந்த நோய் தடுப்பு மருந்துகள். அதை வந்து சீனாவிலிருந்து தான் நீங்கள் வாங்குறீங்க. மற்ற பொருட்கள் சீனாவிலிருந்து வருது, எல்லாம் உண்மைதான். ஆனால் ரொம்ப முக்கியமானது இந்த ஆன்டிபயாட்டிக். ஸோ நேரடியாக எங்களை பாதிப்பது என்பது ஒப்பீட்டளவில் தைவானுக்கு தைவானிலிருந்து வருகிற செமிகண்டக்டரை விட சீனாவிலிருந்து வருகிற இந்த மருந்துகள் நிறுத்தப்பட்டது தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனைன்னு சொல்லி யார் சொல்றா? ஜெர்மன் சொல்றான்.
The line between life and death can be thin. It can be as small as a tablet. When it's there, you don't think about it. When it isn't, or as in Anton's case, there's not enough of it, things become dangerous. The reason for the shortage? China wasn't then supplying enough cephalosporins, antibiotics. Without China, Anton was in peril.
அப்போ ரெண்டு நாடுகளுக்கு இடையில் ஒரு ஒரு அன்ரெஸ்ட், ஒரு பதற்றம் நிலவும் போது யாருக்கு பிரச்சனை வருகிறது? எங்கேயோ இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட கன்சியூமராக இருக்கக்கூடியவர்களுக்கு பதட்டம் ஏற்படுகிறது. அப்போ ஒரு நாட்டு ரெண்டு நாடுகளுக்கு இடையில் சண்டை என்பது வெறுமனே எல்லை ஓரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கும். இப்போ நீங்கள் அதனால தான் ட்ரம்ப் வந்து சண்டையெல்லாம் நிறுத்துங்கள், இது தேவையற்றதுன்னு சொல்லி பேசி நிறுத்த சொல்லுகிறார். வழி இல்லாமல் தான் இந்திய அரசும் அதை நிறுத்தி விடுகிறது. அதுக்கு எதிராக இயங்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுடைய விருப்பம். அதாவது நம்மளுடைய விருப்பம் என்பது தனிப்பட்ட சிலரினுடைய விருப்பம். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சதவீதத்துக்கும் மேலாக ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு சந்தை வீழ்ச்சியை இந்தியா கண்டது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்போ நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க, எங்கேயோ நடக்கிற போர் பங்கு சந்தையில ரிஃப்ளெக்ட் ஆகுது. போர் நிறுத்தம் அறிவிச்ச உடனே பங்கு சந்தை ஏறுகிறது. அப்போ இது முதலாளிகளுக்கு லாபகரமானதா? நீங்க மக்களை விட்டுருங்க, மக்களை பாது மக்களுக்கு எதிராக நடந்து கொள்வது முதலாளிகளுக்கு தேவைன்னு சொன்னால் முதலாளிகள் செய்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு லாபம் முதலாளிகளுக்கு இல்லை என்கிற பட்சத்தில் அம்பானி அதானிகளுக்கு அவர்களுடைய ஷேர் இறங்குது அப்படிங்கும்போது அது எப்படி அவர்களுக்கு லாபகரமானதாக இருக்க முடியும்? அப்போ ஒரு இருபத்தி ஆறு பேர் இறந்த ஒரு தாக்குதல் நடக்கிறது, அதற்கு பதிலடியாக ஒன்றை செய்தோம். அதை கூட இந்தியா சரியாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு குற்றவாளிகள் இவர்கள் தான் சொல்லிட்டு அந்த இலக்குகளை தாக்கி இருந்தால் பொது அரங்கில், உலக அரங்கில் கூடுதலான ஒரு மதிப்பை பெற்றிருக்க முடியும், ஆதரவை பெற்றிருக்க முடியும். இன்னைக்கு பாகிஸ்தான் பக்கம் உலக நாடுகளின் ஆதரவு இருப்பதை நம்மளால் உணர முடிகிறதுனா அதுக்கு பின்னாடி இருப்பது என்ன? நாம அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிறது தான் இதில் இருக்குது. இப்போ இதன் விளைவு தான் போரை நிறுத்துங்கன்னு அங்கிருந்து அமெரிக்கா சொல்கிறது. அதற்கு மேல் நாங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் நிறுத்துறோம்னு சொல்லி வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்றாரு. இந்த தனிநபர் தான் காரணங்கிற மாதிரி அவரை போய் பராண்டி வைத்திருக்கிறார்கள்னு சொன்னா இந்த வலதுசாரி ஆதரவாளர்கள்னு யார பொது ஊடகங்களில் அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. இவர்கள் வலதுசாரி ஆதரவாளர்கள் இல்லை, இந்துத்துவ கூட்டம், சனாதன கூட்டம். இவர்கள் இந்த போர் வரியில் தங்களுக்கு தங்கள் வீட்டில் அந்த பிரச்சனை வந்தாலோ, தங்கள் வீட்டில் இது மாதிரியான பாதிப்புகள் நேர்ந்திருந்தால் இப்படியெல்லாம் சொகுசாக உட்கார்ந்துட்டு இப்படி கமெண்ட் போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. இன்னும் கூடுதலாக சிம்பிளா சொல்றேன், இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால், அதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட இவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். அப்போ தாக்குதல் மற்றவனுக்கு வரும்போது பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இந்த போரை சுவாரஸ்யமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வகையான போர் வேட்கையோடு எதிர்கொள்ளக்கூடிய கொண்டாடுகிற மனோநிலையில் இருக்கிறவர்கள் பாதிப்பு தனக்கு தான் போட்டிருக்கிற முதலீடுக்கு பங்கு சந்தையில் வீழ்ச்சி வந்துருச்சு, ஒரு கோடி ரூபா போட்டிருந்தேன் ஒரு பத்து லட்ச ரூபா போயிடுச்சுன்னு சொன்னாதான் இவர்கள் அந்த பாதிப்பை உணர்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அடங்கிவிட்டார்கள். அப்ப அதையும் மீறி யாரு இங்க இருந்துகிட்டு இழப்பதற்கு ஏதுமற்ற முறையில் கண்மூடித்தனமாக சிந்திப்பதற்கு தயார் இல்லை அப்படிங்கிற நிலைமையில் இருப்பவர்கள் தான் இப்படி வெளியுறவுத்துறை செயலற்ற போய் இப்படி அவர் மேல் வந்து பிராண்டி இருக்கிறார்கள். அப்படிங்கிறத பார்க்கும்போது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த கூட்டம் உருவாக்க நினைக்கிறது. அப்ப போர் வேட்கை என்பது மக்களுக்கு எந்த விதத்திலையும் நன்மை அளிப்பது அல்ல அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.